ஹாய் ஹலோ ஃப்ரெண்டு, இன்றைக்கி ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வெறும் 3 பொருள் இருந்தால் போதுங்க. செம்ம டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் தாங்க இது. ஹெல்த்தியான ஸ்வீட்டும் இது. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நல்லாவே கொடுக்கலாம். இந்த கடையிலலாம் வாங்கி கொடுக்குறத விட இதை ஈஸியாக கொடுக்கலாம். இது பேர் வந்து சிம்பிளின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேவையான வந்து கேழ்வரகு மாவு, கேழ்வரகு மாவில் கொஞ்சம் சால்ட் போட்டு இந்த மாதிரி பெனஞ்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பெனஞ்சி வச்ச அந்த கேழ்வரகை வந்து அடை மாதிரி தட்டிக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா வேக வைக்கணும். ஸ்லோவில் வச்சு நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி வேர்க்கடலை வறுத்து எடுத்து நான் நல்லா ஆற வச்சுக்கிறேங்க. ஆற வச்சுட்டு அது போய் இந்த மாதிரி தோல் எடுத்துடணும். ஃபுல்லாக தோலும் எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய் தேவைன்னா உங்களுக்கு ஏலக்காய் நீங்கள் நிறைய கூட சேர்த்துக்கலாம். அது போட்டு இந்த மாதிரி பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணிவிட்டு வேணுன்றவங்க வெல்லம் யூஸ் பண்ணலாம். நான் கருப்பட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு ட்ரை சுற்றினா போதும் மிக்சி ஜாரில். அதை நல்லா சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கேழ்வரகு அடை தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கேழ்வரகு அடை வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டு நல்லா ஆறட்டுன்னு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி இதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டு இது கூட நான் வந்து கொஞ்சம் பாதாம் பவுடர் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்குங்க. அதுக்கு முன்னெல்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, சிம்பிளி செய்கிறதுனா வந்து நல்லா உரலில் வந்து இடிப்பாங்க. இப்போ வந்து அதெல்லாம் நம்மளுக்கு இல்லாததுனால நம்ம மிக்சி ஜார்லேயே நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம். ஆனால் ரொம்ப நல்லாவும் இருக்கும். இதில் வந்து நம்ம தண்ணிலாம் எதையுமே சேர்க்கக்கூடாது. கையிலே தான் அந்த ஸ்வீட்லேயே அந்த வெல்லத்துலேயே தான் பிணையணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கையில் வந்து நீங்கள் லைட்டாக நெய் தடவிக்கலாம். நெய் தடவி உருண்டை பிடிச்சிக்கலாம் தேவையான மாதிரி. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.